அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து தமிழ் ஃபாண்டு எப்படி கம்ப்யூட்டரில் வந்து நம்ம அடிக்கிறோங்கிறது வந்து நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தமிழ் ஃபாண்டு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நம்ம கூகுளில் போய் தமிழ் ஃபாண்டு ஃப்ரீ டவுன்லோடுன்னு போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் இந்த மாதிரி வரும். இதில் வந்து நிறையா வரும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன ஸ்டைல் வேணுமோ அதெல்லாம் நம்ம கிளிக் பண்ணி டவுன்லோட் கொடுக்கணும். இப்போ பாமினியில் வந்து 100 ஸ்டைலில் இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், என்னென்ன ஸ்டைல் உங்களுக்கு இதில் என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதில் வந்து கிளிக் பண்ணுங்கள், டவுன்லோட் ஆகும். என்னென்ன ஸ்டைல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு பாமினி தான் வேணும்லாம் இல்லை, வேறு எந்த ஃபாண்ட்டுனாலும் கூட எடுத்துக்கோங்க. வேறு ஃபாண்ட்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். செலக்ட் பண்ணிக்கோங்க, என்னென்ன ஃபாண்டு வேணுங்கிற செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மை கம்ப்யூட்டரில் வந்து இந்த பிசி அதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோடு, அந்த டவுன்லோடில் வந்து நம்ம என்னென்ன ஃபாண்டுலாம் நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இன்ஸ்டால் கொடுங்க. ஆல்ரெடி அந்த ஃபாண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வரும். நம்ம ஃபாண்டுலாம் அங்கே வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து வேர்டில், கோரல்ட்ரா, ஃபோட்டோஷாப் எதுனாலும் நம்ம அங்கே வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், ஃபோட்டோஷாப்பில் வந்து டைப் பண்ணி காமிக்கிறேன். ஃபோட்டோஷாப்பில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நியூ ஃபைல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதில் வந்து டைப் டூல் இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் டூல் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து ஃபாண்டு செலக்ட் பண்ணிக்கணும். பாமினி தமிழ் நம்ம என்னென்ன ஃபாண்டு வச்சுருக்கோமோ என்னென்ன ஸ்டைல் இருக்கோ அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பாமினி 25 வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் ஸ்க்ரீனை வந்து பெருசாக வைக்கிறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் அப்படி வச்சுருக்கேன்.
இப்போ வந்து தமிழ் ஃபாண்டுக்கான கீயை வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிப்பேன், பார்த்துக்கோங்க. பிளாக்ல வச்சுருக்கேன் லெட்டர் கலர்.
பேசுவது நமக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ தமிழ் ஃபாண்டு கீபோர்டில் எப்படி அடிக்கணுங்கிறது வந்து சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, ஃபாண்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், கூகுளில் போய் தமிழ் ஃபாண்ட் ஃப்ரீ டவுன்லோட் போட்டு பாமினின்னு போடுங்க. அதில் வந்து நிறைய ஃபாண்ட் வரும். பாமினியில் 1 to 100 வரைக்கும் வரும். உங்களுக்கு பாமினி ஃபாண்டு தான் டவுன்லோட் பண்ணணும்னு இல்லை, வேறு என்னென்ன ஃபாண்ட் இருக்கோ அந்தந்த ஃபாண்டு உங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோடில் போய் கிளிக் கொடுங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம கிளிக் பண்ணதெல்லாம் டவுன்லோட் ஆகிருக்கும். இதில் வந்து திஸ் பிசியில் டவுன்லோடில் போய் கிளிக் பண்ணுங்கள். நம்ம செலக்ட் பண்ண ஃபாண்டுலாம் அங்கே இருக்கும். அதில் வந்து மவுஸில் வந்து ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக்கில் போய் இன்ஸ்டால் கொடுங்க. அப்புறம் என்ன சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து டைப் பண்ணணுமோ, வேர்டு, கோரல்ட்ரா இல்லைனா ஃபோட்டோஷாப்பில் நீங்கள் டைப் பண்ணணும்னா அதில் எடுத்துகிட்டு கர்சரை வச்சுட்டு மேலே வந்து ஃபாண்ட் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாண்டில் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ, பாமினி 25, 26 அப்படி என்ன ஃபாண்டு வேணுமோ ஸ்டைல் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு டைப் பண்ணுங்கள். நான் வந்து என்னென்ன லெட்டருக்கு என்னென்ன கீங்கிறது வந்து